ஹலோ, வாங்க Amammavin Asathal சேனலுக்கு. நாங்கள் கொஞ்சம் ட்ரெஸ் எடுத்துன்னு வந்தோம் பசங்களுக்கு. எங்கள் பொண்ணுக்கு ரெண்டு ட்ரெஸ் எடுத்துன்னு வந்தேன். அதெல்லாம் காட்டுறேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த ட்ரெஸ் தாங்க நாங்கள் ஆஃபரில் வாங்கிட்டு வந்தோம். மூணாயிரத்தி ஐநூறுபாய்க்கு வாங்கினா மூணாயிரத்தி ஐநூறுபா ஃப்ரீன்னு சொன்னாங்க. பாதிக்கு பாதி ஆஃபர். இந்த ட்ரெஸ் ஏழாயிரம் ரூபாய்னா மூணாயிரத்தி ஐநூறுபா நாங்கள் கட்டினோம். பெரிய கடையில் தான் வாங்கினோம். இந்த கடை பேர் இப்போ சொன்னோன்னா ப்ரமோட் மாதிரி ஆகிடும். உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்கள், கேளுங்க, நான் சொல்கிறேன். இதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ட்ரெஸ் பார்க்கலாம். டிஷர்ட் அவனுக்கு நல்லா இருக்கான்னு பாருங்க. அடுத்தது இது ஒரு டிஷர்ட்டு. அவனுக்கு மட்டும் அஞ்சு டிஷர்ட் எடுத்தோம். கலெக்ஷன் நல்லா இருந்தது, அதனால எடுத்துட்டோம். இப்போ New year பொங்கல்லாம் வருதுல்ல, எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம் ஒன்று ஒன்று அப்படின்னு. இது கொஞ்சம் பெருசாவே இருந்தது, சரி பரவாயில்லன்னு விட்டோம். இது ஃப்ரண்ட்டு, இது பேக். நான் இதான் ஃப்ரண்ட்டுன்னு நினச்சேன், பேக்கு. இந்த பிளாக் டிஷர்ட் ரொம்ப நல்லா இருந்தது. இது ஒன்று எடுத்தோம். இது இது ஸ்பைடர்மேன் போட்டிருந்தது, நல்லா இருக்கான்னு பாருங்க. ரொம்ப நல்லா இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே மாதிரி அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு பேண்ட்டு கிடச்சது, ஸ்பைடர்மேன் போட்டு. நாங்களே எடுத்து செட் பண்ணிக்கணும். ஆனா அது செட் ஆயிடுச்சு, செட்டு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு ட்ரௌசர் ஒன்று எடுத்தோம். இதுவும் ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்து பெரியவனுக்கு எடுத்த டிஷர்ட்டு. அவனுக்கு வேற எந்த டிசைனும் பிடிக்கல, அதனால இதே இதே டிசைன்ல ரெண்டு கலர்ல எடுத்துட்டோம். அப்புறம் ஷார்ட்ஸ் ரெண்டு ரெண்டு ஷார்ட் ரெண்டு ஷார்ட்ஸ் ஒன்று எடுத்தோம், நல்லா இருந்தது. இது ரெண்டு ட்ரெஸ் எடுத்தோம், ரெண்டும் செட்டு காட்டன்ல நல்லா இருந்தது. பாருங்க, ஸ்லீவ் வச்சு அட்டாச் பண்ணணும். ஆமா, இது டாப்பு.
ம்.
ஆனா ரொம்ப நல்லா இருந்தது ஃபேன்சியா. இது வந்து பேண்ட், பேண்ட்ல பேக்கெட் இருக்கு.
பேக்கெட்டு பேண்ட்ல பேக்கெட் இருக்கு. ஏதாவது செல்லு ஏதாவது போட்டுக்கலாம். இந்த ட்ரெஸ் எப்படி இருக்கு பாருங்க. கீழே வந்து இது கொடுத்துருக்காங்க, பெல்ட் கொடுத்து தச்சிருக்காங்க. ஸ்டிச்சிங்கும் நல்லா இருந்தது, மாடலும் நல்லா இருந்தது. இது ஒரு டாப்பு. இந்த கலர் காம்பினேஷனும் நல்லா இருந்தது, டிசைனும் பாருங்க. இதெல்லாம் அடிக்கடி போடலாம். இந்த மாடலே கொஞ்சம் நல்லா இருந்தது. ஃப்ரண்ட்ல கொஞ்சம் தூக்குன மாதிரி இருக்கு, பேக்ல ஏறின மாதிரி இருக்குது. இந்த நெக் வந்து ஜிப்பாக்கெல்லாம் வரா மாதிரி நெக்கு நல்லா இருந்தது. போட்டு பார்த்தாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. இந்த பேண்ட்லயும் பேக்கெட் இருக்கு, இதுலயும் பேக்கெட் இருக்கு. இப்படியே போட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.